தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகளை அதிகளவில் ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் MK Stalin America பயணம் மேற்கொண்டுள்ளார். அதன் ஒரு பகுதியாக சான் பிரான்சிஸ்கோ நகரில் முதலமைச்சர் MK Stalin முன்னிலையில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றது. அதில் உலகின் முன்னணி தொழில் நிறுவனங்களான Nokia, PayPal, Yield Engineering Systems, Microchip Technology, Infinx Health Care மற்றும் அப்ளைடு மெட்டீரியல்ஸ் ஆகிய 6 நிறுவனங்களுடன் 900 கோடி ரூபாய் முதலீட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. சென்னை சிறுசேரியில் புதிய ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையம் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் 450 கோடியில் கையெழுத்தானது. இதன் மூலம் 100 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கப்பட உள்ளது. பேபால் நிறுவனத்துடன் 1000 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் செயற்கை நுண்ணறிவிற்கான மேம்பாட்டு வளர்ச்சி மையம் அமைக்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஈல்டு இன்ஜினியரிங் சிஸ்டம்ஸ் நிறுவனத்துடன் 150 கோடி ரூபாய் முதலீட்டில் 300 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் கோவை சூலூரில் குறைக்கடத்தி உபகரணங்களுக்கான தயாரிப்பு மேம்பாடு மற்றும் உற்பத்தி வசதி அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. மைக்ரோசிப் நிறுவனத்துடன் 250 கோடி ரூபாய் முதலீட்டில் 1500 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் சென்னையில் குறைக்கடத்தி தொழில்நுட்பத்தில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையம் அமைக்கவும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இன்ஃபிங்ஸ் ஹெல்த் கேர் நிறுவனத்துடன் 50 கோடி ரூபாய் முதலீட்டில் 700 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் மதுரை எல்காட்டில் தொழில்நுட்பம் மற்றும் உலகளாவிய விநியோக மையம் அமைக்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அப்ளைட் மெட்டீரியல்ஸ் நிறுவனத்துடன் 500 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் சென்னை தரமணியில் செமி கண்டக்டர் உற்பத்தி மற்றும் உபகரணங்களுக்கான மேம்பட்ட செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன் மூலம் சென்னை, கோவை மற்றும் மதுரையில் மொத்தம் 4100 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.